நம்ம ஃபஸ்ட்டு உஸ்மானுடைய வரலாறுக்கு போயிடணும். இப்போ வரைக்கும் சொல்ல வரலாறுல உங்களுக்கு பஞ்சாயத்துலாம் இருக்காது, உனக்குதா? அது பஞ்சாயத்தில் அவர் ஆட்சிக்கு வந்து கொல்லப்படுறதுலேருந்து தான் பஞ்சாயத்து ஆரம்பிக்குது. அவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஆரம்பிக்குது. உஸ்மான் ரலியல்லாஹு பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரசூல்லாவுடைய வம்சத்தில் அவர் போய் சேர்றாரு. கா கா இவருடைய பரம்பரை எப்படி வருதுன்னா, உஸ்மான், அவங்க தகப்பனார் அஃபான், அவங்க தகப்பனார் அபுல்லாசு, அவங்க தகப்பனார் உமையா, நாலாவது பாட்னர் தான் உமையா உமையா அவங்க தகப்பனார் அப்து ஷம்சு, அவங்க தகப்பனார் அப்து முனாஃப். அந்த அப்து முனாஃப் தான் ரசூல்லாவுக்கு அந்த நாலாவது பாட்னராக வருவார். இது குறைஷில இவரும் வந்துடுறாரு. அந்த மாதிரி உள்ளது. அடுத்தது வந்து இவங்க அம்மா வந்து பேர் வந்து அருவா, அருவா பின்து கரீஸ். அருவாண்ட அவங்களுடைய பேர். அருவான்னா ரொம்ப தாகம் தீர்க்கக்கூடியன்னு அர்த்தம். அருவான்னு அருவான்னு கிடைக்கக்கூடாது. அருவாங்கிறது அவங்களுடைய பேர். அருவாங்கிறவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அருவாங்கிறவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இவர் அவங்க அஃபான் இருக்கார் இல்லையா, உஸ்மானுடைய தகப்பனார், அவர் நுபுவத்துக்கு முந்தைய மூத்தா போயிட்டார். அவர் இஸ்லாத்துக்கு வரல. தகப்பனார் வழியாக இவருக்கு எந்த இடைஞ்சலும் வரதில்லை, தகப்பனார் இருக்கலை. அப்போ உஸ்மானுடைய உஸ்மான் இப்னு அஃபான்ங்கிறோம்ல, அந்த அஃபான் என்பவர் வந்து காஃபிராக, காஃபிரான்னா நுபுவத்துக்கு முந்தைய ஒருவேளை அவர் சாபியா இருந்தாருன்னா அவரோட தப்பிச்சுக்கிடுவார். நுபுவத்துடைய இது அவருக்கு எட்டலை, அவர் மூத்தா போயிட்டார். அவங்க அம்மா வந்து இஸ்லாத்தை என்ன செஞ்சிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. அது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து இவர் பிறந்தது வந்து யானை ஆண்டு ஆறு ஹிஜ்ரி. யானை ஆண்டுன்னா ரசூல்லா பிறந்த ஆண்டுன்னு வைங்களேன். ரசூல்லாவுக்கு ஒரு ஆறு வருஷத்துக்கு பிந்தி, ரசூல்லாவுக்கும் அவருக்கு வந்து ஆறு வயசு தான் வித்தியாசம். ரசூல்லாவுடைய பிறந்த ஆண்டு வந்து யானை ஆண்டும்பாங்க, சரியா? யானை ஆண்டில் ஆறுன்னு போட்டிருக்காங்க. யானை ஆண்டு ஆறுனா ரசூல்லா பிறந்து ஒரு ஆறு வருஷம் கழிச்சு. அப்போ ரசூல்லாவுக்கு இவருக்கும் வந்து ஆறு வயசு கம்மியாக வரும்னு வைங்களேன். சரி, அப்போ இவர் இஸ்லாத்துக்கு வரும்போது இப்போ முப்பத்தி ஆரம்பத்தில் வந்துட்டார்ல, அப்போ முப்பத்தி நாலில் வந்துட்டார். இஸ்லாத்துக்கு வந்ததில் முதல் பத்து பேருக்குள்ளே இவர் வந்துடுறதுனால ஆரம்பத்தில் முதல் வருஷமாக வந்துட்டார். அப்போ ரசூல்லாவுடைய நாற்பதாவது வயசுலேயே வந்துட்டாருன்னு சொன்னால் அப்போ இவருக்கு வயசு எத்தனையாக இருக்கும்? முப்பத்தி நாலாக இருக்கும். அப்போ முப்பத்தி நாலாவது வயசில் இஸ்லாத்துக்கு வர்றாரு. இளைஞராக இருக்கும்போதெல்லாம் வரல. இளைஞராக இருக்கும்போது இஸ்லாம் இல்லை. இவர் இளைஞராக இருக்கும்போது இஸ்லாம்ங்கிறது வரல. ரசூல்லாவுடைய நாற்பதாவது வயசில் இஸ்லாம் வரும்போது இவருக்கு வயசு முப்பத்தி நாலு. வந்த உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆரம்ப காலத்திலே முஸ்லீமில் ஒரு ஆள். அடுத்ததாக வந்து இவருடைய தந்தை இறந்துட்டாலும் இவங்க த தந்தை இறந்தால் சித்தப்பா பெரியப்பா தான் அந்த குடும்பத்தில் பெருசாக தலையை க முளைச்சிக்கிடுவாங்க. ஆம்பளை இல்லாத குடும்பம் என்ன செய்வாங்கன்னா அதை கண்டிக்கிறது போகிறது அதெல்லாம் செய்வாங்க. இவருடைய பெரிய சிறிய தந்தை சிறிய தந்தை பெரிய தந்தை ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை தான் அரபியில். அதனால சிறிய தந்தைன்னு சொல்லுவாங்க. அதில் பெரிய தந்தை தகப்பனோட பிறந்தாள்னு அர்த்தம். அப்போ இவருடைய சிறிய தந்தை பெரிய தந்தை வந்து ஹக்கம் ஹக்கம் என்பவர் இருந்தார். அவர் ரொம்ப வங்காஃபிராக இருந்தார். அவர் ரொம்ப கொடுமைப்படுத்தினார். இவர் இஸ்லாத்தில் ஏற்று தெரிஞ்ச உடனே தகப்பனார் செய்கிற வேலையை என்ன செஞ்சார், அவர் செஞ்சார். ரொம்ப த அவருடைய சிறிய தந்தையினால் ரொம்ப கடுமையாக தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டார். அப்போ ஆரம்ப காலத்தில் எல்லாரும் பட்ட கஷ்டம் இவர் பட்டிருக்காரு.
பொதுமக்களாலையும் பட்டிருக்கிறாரு, அவங்க குடும்பத்தினாலையும் பட்டிருக்கிறாரு. பெரிய தகப்பனார் சின்ன தகப்பனார் போட்டு அடித்து இது பெரிய பெரிய ஆட்கள் ரொம்ப மதிப்பாங்க. முப்பத்தி நாலு வயசுலலாம் அந்த காலத்தில் அடிச்சா திருப்பி அடிச்சு போடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. பெரியாருக்கு சொன்னா கட்டுப்படக்கூடிய காலத்தினால ரொம்ப அந்த மாதிரிலாம் ரொம்ப கொடுமைக்கு வந்து உள்ளாக்கி இருக்கிறாங்க. அது அதுவே போதும். அவர் ஆரம்ப காலத்தில் பட்ட அந்த தியாகம் ஒன்றுமே அவருடைய சிறப்புக்கு போதுமானது. அடுத்தது என்னென்னு கேட்டால், இவர் வந்து அபிசினியாவுக்கு ஹிஜ்ரத்து போகிறார். அபிசினியாவுக்கு யாரோட போகிறாருன்னா ரசூல்லாவுடைய மகளை வந்து இவர் திருமணம் பண்ணுறாரு, ருக்கையாவை. ருக்கையாவை வந்து எப்படி பண்ணுறாருன்னு கேட்டால், ருக்கையாவை முதல்ல வந்து அபு லஹபுடைய மகனுக்கு ரசூல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, உத்துபா. அந்த உத்துபா வந்து என்ன செய்யறான்னு கேட்டால், ரசூல்லா அப்போ அப்போ இஸ்லாத்துக்காக வேண்டி திருமணம்லாம் செய்யக்கூடாதுங்கிற சட்டம்லாம் அப்போ இல்லை. இஸ்லாத்தில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. காஃபியரோட வாழக்கூடாதுங்கிற அப்போ அந்த ரூல்லாம் கிடையாது. அப்படி இருக்குமே என்ன செய்கிறான்னா, அவன் வந்துக்கிட்டே நீ வந்து உன் மகளை விவா முகமதுடைய மகளை விவாகரத்து பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த அபூலகப்புடைய மகன் வந்து விவாகரத்து பண்ணிடுறான். விவாகரத்து பண்ணி இருந்த ருக்கையாவை தான் உஸ்மான் கல்யாணம் பண்ணுறாரு. உஸ்மானை வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம், ருக்கையா வந்து கன்னி பெண்ணாக இளம் பெண்ணாக கல்யாணம் பண்ணலை. ருக்கையாங்கிறவங்க அதுக்கு முந்தைய ஒருத்தர் வாழ்க்கப்பட்டு அபூலகப்புடைய மகனுக்கு வாழ்க்கப்பட்டு எவ்வளோ நாள் வாழ்ந்தாங்கன்னு தெரியலை. அவர் வாழ்க்கப்பட்டு இந்த நுபுவத்து வந்த பிறகு அந்த மண்ணள்ளி வீசிட்டு போகிறான்ல, பூசிட்டு போ அபூலகபு இது நாசமாக போன்னு சொல்லிட்டு போவான்ல. அதுக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தில் முகமது மகள் வாழக்கூடாது, நீ விவாகரத்து பண்ணுறியா இல்லையான்னு சொல்லி அவனுடைய வற்புறுத்தலுக்காக வேண்டி அந்த மகனை நினைச்சிட்டாரு, விவாகரத்து பண்ணிட்டான். விவாகரத்து பண்ணி இருந்தவனை ரசூல்லாவுடைய மகளுக்கு வாழ்க்கை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி இவர் என்ன செய்ய, ஏற்கனவே ஒரு மனைவி அவருக்கு இருக்குது, இருக்கிற நேரத்தை என்ன செய்யறாருன்னா இவர் ருக்கையாவை திருமணம் பண்ணிக்கிட்டார். திருமணம் பண்ண பிறகு இவங்க ருக்கையாவோட சேர்ந்து ஹிஜ்ரத்து போகிறாங்க. அப்படின்னா இவர் ரொம்ப தொல்லைப்படுத்தப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிறார். ருக்கையாவோட சேர்ந்து இருக்கும் பொழுது இவங்க என்ன செய்வாங்க, ஹிஜ்ரத்து பண்ணி போகிறாங்க. ஏற்கனவே சொன்னோம்ல கப்பலில் போவாங்கன்ட்டு ஒரு பதினோரு பேர் போவாங்க, அரை தீனார் பேசி அந்த கப்பலில் போனதில் இவரும் இவருடைய மனைவியும் அழகுறாங்க. கப்பலில் ஹிஜ்ரத் செஞ்சு போன கூட்டத்தில் உஸ்மானும் இருக்கிறாரு, அவங்க மனைவி ருக்கையாவும் இருக்கிறாங்க. இந்த ருக்கையாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ருக்கையாவோட ஒரே ஒரு புள்ள, ஒரு புள்ள ருக்கையாவுக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள அப்துல்லாங்கிற ஒரு புள்ள தான். அதுவும் வந்து ருக்கையாவுக்கு முன்னாடியே மூத்தா போயிட்டாங்க. ஒரு முதல் ஹிஜ்ரத்தில் மூத்தா போச்சு. அதனால் ருக்கையாவுக்கு சந்ததி, இது ரசூல்லாவுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்காக லேசாக சொல்லிக்கிறேன். ரசூல்லாவுடைய சந்ததிங்கிறது ஃபாத்திமா வழியாக மட்டும்தானே பேசுகிறாங்க. ருக்கையாவுடைய வழியானா ருக்கையாவுக்கு இருந்தது ஒரே ஒரு பையன்தான். அந்த பையன் ருக்கையாவுக்கு முன்னாடியே மூத்தா போயிட்டார். அவங்க அம்மா அவர் மறைஞ்சிட்டார். சந்ததிகள் இல்லை ருக்கையாவுக்கு, வழித்தோன்றல்கள் பாரம்பரியம் இல்லை. அது அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா ருக்கையாவுக்கு அப்புறம் உம்மு குல்சுங்கிற ஒரு மகளை ரசூல்லாவுக்கு இருந்தவங்கள மறுபடியும் கல்யாணம் பண்ணுறாரு.
உஸ்மான் வந்து ரசூலுல்லாவுடைய ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணவர். ஒரு மகள் பேர் ருக்கையா, ஒரு மகளுக்கு பேர் உம்மு குல்சும். ருக்கையாவை கல்யாணம் பண்ணி உம்மு குல்சும் கல்யாணம் பண்ணதுனால தான் இவருக்கு ஒரு பட்ட பேர் சொல்லுவாங்க எல்லாரும் பயான்கள்லாம் பண்ணும்போது துன்னூரைன். இவருக்கு என்ன பேர்? உஸ்மானு துன்னூரைன்பாங்க. நூறுனா ஒளி, பிரகாசம். நூரைன்னா இரு இரண்டு பிரகாசங்கள். துன்னூரைன்னா இரு பிரகாசங்கள் உடையவர். ரசுல்லாவுடைய ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணதுக்கு அந்த பேர். ரசுல்லாவுடைய இரு மகள்களை கல்யாணம் பண்ணதுனால இவருக்கு என்ன பட்டம்? பட்டம்னா ரசுல்லா கொடுத்த பட்டம் இல்லை, அதை வச்சு மக்கள் என்ன செஞ்சாங்க? துன்னூரைனி, இரண்டு ஒளிக்கு உடையவர். இரண்டு ஒளின்னா ரசுல்லாவுடைய இரு மகளை கட்டியவர்னு அர்த்தம். அப்போ ரசூ ஒரே காலத்தில் இல்லை, ஒன்று ஒன்றை விட்டு ஒன்று கல்யாணம் பண்ணார். அப்போ ஜைனபு அவர் ஜைனபு மூத்த மக, அது அபுல்லாசு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அது காஃபிராக இருந்தார். அது பிறகு இதெல்லாம் வந்துட்டார் கடைசி நேரத்தில். இவங்க ருக்கையா வந்து ருக்கையாவும் உம்மு குல்சுமும் வந்து இவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க உஸ்மானுக்கு. அப்போ ருக்கையா ருக்கையாவோட தான் ஹிஜரத்து பண்ணி போகிறாரு. அங்கே தான் அந்த அப்துல்லா பிறக்கிறார். ஹிஜரத்து பண்ணி போன பிறகு அபிசீனியாவை வச்சு தான் அந்த புள்ளை பிறக்கிற, அந்த பிள்ளையோட தான் திரும்பி வர்றாங்க. அதனால அது அப்போ அப்போ அவருடைய வரலாறுல அது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால், அவருடைய ம மரணம் இருக்குல்ல, அந்த ருக்கையாவுடைய மரணத்துக்கும் இவர் பத்ர் போரில் கலந்துக்கிறலங்கிறத சொல்லுவாங்கல்ல, அதனோட தொடர்பு இருக்கிறது. இவர் வந்து இவருடைய இவரை விமர்சிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் பத்ர் போரில் கலந்துக்கிறல, பத்ர் போரில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, இவர் பத்ரில் கலந்துக்கலாத ஆளு, பத்ரில் கலந்துக்கலன்னா மட்டம்னு அர்த்தம். அன்னைக்கு அன்றைக்கு இருந்த சமூக அமைப்பில் அப்போ ஒரு பத்ரின்றுவாங்க. பத்ரினா ஒன்றும் செய்யாதீங்க, பத்ரி அவர் பதிரில் கலந்துக்கிட்டவர், இவர் பத்ரி கிடையாது அப்படிங்கிறது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் அன்னைக்கு. இவர் பத்ரி, இவர் பத்ரி இல்லை. அப்போ உஸ்மான் வந்து பத்ரி கிடையாது, பத்ரில் கலந்துக்கிறல. அதை என்ன செய்வாங்கன்னா பின்னாடி வந்த அந்த கூட்டம் வந்து ஒரு பத்ரில் கலந்துக்கிறாத ஆளுன்னு சொல்லுவாங்க. பத்ரில் கலந்துக்கிறலங்கிறது உண்மையாக இருந்தாலும் அந்த பத்ரில் கலந்துக்கிறது காரணம் இருக்கிறது. என்ன காரணம்னு கேட்டால், இது புகாரில் ஒரு ஹதீஸ் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் விளங்கிக்கலாம். நாலாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸ். அந்த ஹதீஸில் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒரு மனிதர் என்ன செய்யறதுன்னா, ஒரு கூட்டமாக எல்லாரும் இப்படி இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு கூட்டமாக. அதில் ஒரு ஆள் பெரியவர் ஒருத்தர் இருக்கிறார். அப்போ ஒரு ஆள் வர்றார், ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ஒருவர் கொஞ்சம் ஒரு முதிர்ச்சியான ஒரு பெரிய ஆளாக தெரிகிறாரு, மற்றவங்க சாதாரண மக்களாக இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து ஒருத்தர் என்ன செய்கிறாரு, வெளியூர்லேருந்து வந்தவர் வர்றார். வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த பெரியவர் யாருன்னு கேட்குறாரு. அந்த பெரியவர் இப்னு உமர். அப்போ அப்போ உமர் காலத்தில் மகன் சின்ன பிள்ளையா இருக்கலாம், இது சம்பவம் நடக்கும்போது வயசான காலம். இப்னு உமர் பெரிய பெரிய ஷேഖா இருக்கார், வயசான ஒரு பெரியவராக இருக்கார். அப்போ அந்த பெரியவர் யாருன்னொன்னே இப்னு உமர், அப்துல்லா இப்னு உமர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொன்னோன்னே நேராக அவர்கிட்ட வந்துடுறாரு. அப்துல்லா இப்னு உமர்னா ஃபேமஸான ஆள், ஆனால் முகம் ஃபேமஸ், ஃபேஸ்புக் நம்ம கிடையாதுல்ல, பேர் தான் ஃபேமஸாக இருக்கும், ஆள் மூஞ்சை பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால அப்துல்லா அப்துல்லா இப்னு உமராண்ட சந்தோஷப்பட்டு என்ன செய்கிறாரு, அந்த மனிதர் வந்து இவர்கிட்ட வர்றாரு. வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நான் ஒரு விஷயத்தை வந்து ஒரு செய்தியை உங்கள்கிட்ட நான் கேட்பேன். கேட்கும் பொழுது இந்த பைத்துல்லா ஹரம் ஹரம் ஷரீஃப் இருக்குல்ல, இதனுடைய இறைவன் மீது சத்தியமிட்டு நீங்கள் என்ன செய்யணும், பொய் சொல்லாமல் உள்ளதை சொல்லணும். நான் உங்கள்கிட்ட சில விஷயத்தை கேட்க போகிறேன் அப்படிங்கிறார். கேளுப்பா அப்படின்னோடனே அவர் முதல் கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, உஸ்மான் அவர்கள் உஹது போரில் ஓட்டம் பிடிச்சாரா இல்லையா? இவன் வந்தாலும் யாருன்னு கேட்டால் அந்த ஷியா கூட்டம், அந்த அந்த மாதிரி சிந்தனையில் உள்ள ஆளுக்கு அலி பார்ட்டியில் உள்ளவர் இவர். அலி பார்ட்டியில் உள்ள ஆள் தான் என்ன செய்கிறாரு, இப்படி உஸ்மானை மட்டப்படுத்துறதுக்காக வேண்டி, உஸ்மான்லாம் கொல்லப்பட்டதுக்கு பிறகு நடக்கிற சம்பவம், அவர் கீழ் அவரை மட்டப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாருன்னா இந்த கேள்வியை கேட்கிறாரு. உஸ்மான் வந்து உஹது போரில் ஓடி போயிட்டாரான்னு கேட்டவுடனே அவர் இப்னு உமர் சொல்கிறாங்க, ஆமாம், ஒத்தவரி தான், ஆமாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து கேட்குறாரு, பத்ர் போரில் வந்து கலந்துக்கிறாம பின் வாங்கிட்டாரா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்குறான். அவர் என்ன செய்யறாருன்னா, ஆமாம் கலந்துக்கிறல அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து பையத்தை ரில்வான் இருக்குல்ல, அந்த மரத்தடியில் ஒப்பந்தம் பண்ணுவாங்கல்ல, அதுலேயும் இவர் எஸ்கேப் ஆயிட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு இப்னு உமர் சொல்றாரு. சொன்னோன்னு என்ன செய்யறான்னு கேட்டால் வந்து பயங்கர சந்த கப்பரை அல்லாஹ் அக்பர்ங்கிறான். ஏன்னா அவன் அதுக்கு எதிர்பார்த்து வந்தான். இப்னு உமரே சொல்லிட்டாருன்னா அப்போ உஸ்மானுடைய பேர் குறைஞ்சு போயிரும்ல. அந்த வாழுகிற காலத்தில் இவர் தான் பெரிய ஆளாக இருக்கார். இந்த மாதிரி ஒரு பெரிய ஆளே வந்து உஸ்மானுக்கு கெட்ட சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா உஸ்மான் ஆதரவாளர்களுக்கெல்லாம் என்ன இருக்கு, ஒரு மரண அடியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இவன் கேட்குறான். இந்த பதில் அவன் அவன் நினைச்ச பதில் அவர் சொல்லிட்டார். உள்ளத்தானே சொல்ல முடியும். அவன் எதிர்பார்த்த பதிலை சொன்ன உடனே இப்போ கப்பரை அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ நாங்கள் தான் கரெக்டுன்னு அர்த்தம், நாங்கள் அலி பாட்டி தான் கரெக்டுன்னு இருக்க சொல்கிறான். அப்படி இங்கே வா பண்ணு கூப்பிட்றாரு. பதில கேட்டீல ஒன்று உனக்கு விளக்கம் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி, அம்மா ஃபிராரு யோமோதின், உகதில் அவர் ஓடினாருங்கிறீங்கள, அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன், அன்னல்லாஹ அஃபா அன்ஹு, அல்லாஹ் அவரை மன்னிச்சுட்டான். குர்ஆன்ல இருக்கு வசனம் இருக்குல்ல, அல்லாஹ் வந்து உஹது போரில் ஓடியவர்களை கண்டிச்சுட்டு அல்லாஹ் பிறகு மன்னித்ததாக அவன் அவனுடைய வசனத்தில் எப்படி வருதுன்னு கேட்டால், ஆலய இம்ரான்ல நூற்றி ஐம்பத்தஞ்சு மூணு நூற்றி ஐம்பத்தஞ்சு வசனம். அது வசனத்தை அவர் சொல்லலை. ஆனால் ஆலய இம்ரான் நூற்றி ஐம்பத்தஞ்சு வசனத்தில் பத்ர் உஹது போரில் ஓடி ஓட்டம் எடுத்தவர்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டான். உலகத்தை உலகத்தை அஃபல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டதா சொல்லிட்டான். மன்னிச்சதை ஏன் பேசுகிற? மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டான்ல. உஹதுலேருந்து ஓடத்தான் செஞ்சார். அவ கை ஓங்கி, காஃபிருடைய கை ஓங்கி எல்லாம் கூட்டம் செதறும் போது நம்ம கொன்றுவாங்கன்னு பயந்துட்டு ஓடி போயிட்டார். ஓடினது உண்மைதான். அப்படி ஓடி நிறைய பேர் ஓடினாங்க. இவர் பிரபல்யமாக இருக்கிறனால இவரை பற்றி பேசுகிறோம். இவர் மாதிரி நிறைய பேர் ஓடினாங்க. அவர்களே எல்லாம் மன்னிச்சிட்டானா இல்லையான்னு சொல்லி மன்னிச்சிட்டான்னு சொல்லிவிடுறாரு. சரி, அம்மா தகையுபுகு தகையுபுகான் பத்ரு, பத்ரில் அவர் வரலங்கிறீங்கள, அது என்னன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டால், அவருடைய மனைவி வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்கள். ருக்கையா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்கள். அப்போ ரசூல்லா அவர்கிட்ட சொன்னாங்க, நீ வந்து வராத, நீ இருந்து மகளை பார்த்துக்க. இன்னலக்கு அஜர ரஜுல் மிம்மன் சகித பத்ரன் சகமோ, பத்ரில் கலந்துக்கிட்ட ஆளுடைய கூலியும் உனக்கு இருக்கிறது, பங்கும் இருக்குன்ட்டாங்க. கூலிங்கிறது ஆகிரத்து கூலி.
பங்குங்கிறது பிரித்து கொடுப்பாங்கல்ல கனிமத்து, உனக்கு ரெண்டும் கிடைக்கும், நீ வந்து இங்கே இருந்துக்க, நீனு பத்ரில் கலந்துக்கிட்டதாக கருதி உனக்கு பங்கு எல்லாருக்கும் என்ன கொடுப்போமோ அது உனக்கு தருவோம், உனக்கு ஆகிரத்துலையும் கூலி இருக்குன்னு சொல்லி ரசூல்லா நிப்பாட்டினாங்க. அப்போ அவர் ஏன் பத்ரில் வரலன்னு சொன்னால் வர வேணாம்னு ரசூலுடைய உத்தரவுப்பா, அதை வந்து நீ ஏன் குறையா சொல்றேன்னு அதுக்கு விளக்கம் கொடுத்துட்றாரு. அம்மா தவ கையுபுகன் பையத்து ரிலுவான், பையத்து ரிலுவானுக்கு கலந்துக்கிறலங்கிறீங்கள, அது ஏன்னு உனக்கு தெரியுமா? அவருக்காக தானே பையத்தை பண்ண, அவர் தானே மதீனா மக்காவுக்கு அனுப்பி வச்சாங்க, அவர் வரலங்கிறதுனால பையத்து நடக்குது. அதனால பையத்து ரிலுவான்ல அவர் போய் கலந்துக்கிடுவாரு, அவர் ஸ்பாட்ல இல்லையே, அவர் போய் என்ன நிலவரம்னு பார்க்க போனவர் வரலங்கிறதுனால தான் இந்த இஷ்யூவே ஆகுது. அவர் பையத்து ரிலுவான்ல வரலன்னு எப்படிப்பா சொல்றேன்னு சொல்லிவிட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டால், அதே நேரத்தில் என்ன செய்யறாங்க, ரசூல்லா எல்லார்ட்டையும் பையத்து வாங்குறாங்க. கடைசியா அவங்களுடைய ஒரு கையை அவங்களுடைய ஒரு கையில வச்சு இது உஸ்மானுடைய கையின்னு வைக்கிறாங்க. உஸ்மானே என்கிட்ட பைய செய்யற மாதிரி ரசூல்லா என் கையில உஸ்மானுடைய கையை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது உஸ்மானுக்காக நான் செய்யற பையத்துங்கிறாங்க. அப்ப உஸ்மானும் பையத்து செஞ்சார்னு ஆகும். அப்ப உஸ்மான் வந்து பத்ர்ல கலந்துகிட்டார் என்றுதான் அர்த்தம். பத்ர்ல உள்ளவர்களுக்கு உள்ள எல்லா கிரேடும் அவருக்கு இருக்கிறது ரசூல்லா சொன்ன காரணத்தினால. அதே மாதிரி இந்த பையத்து விஷயத்திலையும் அவருக்கு அந்த கிரேடு கண்டிப்பா உண்டு. உகதுல ஓடினது மட்டும் தான் மைனஸ், அது ஒண்ணுதான் மைனஸ் தவிர அது மன்னிக்கப்பட்ட மைனஸ். ஆனா இந்த பத்ர்வாசிகளுக்கும் ரில்வான் வாசிகளுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்குல்ல, அந்த அந்தஸ்து வந்து இவருக்கு இல்லாம போகுமானா போகாது. அந்த கிரேடு அந்த அந்தஸ்து என்ன செய்ய கண்டிப்பா இவருக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்னப்பா சொல்ற, இது ஹப் இது ஹப் ஹாதலான், இந்த செய்தியோட போய் எல்லாத்தையுமே சொல்லு, நீ பாதி சொல்லாம என்ன செய்ய, இப்ப நான் சொன்ன விளக்கம் இருக்குல்ல, இந்த விளக்கத்தோட போய் சொல்லணும்னு இப்போ உமர் விளக்கம் சொல்வார். இது புகாரில நாலாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸ்லையும் மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் இது இன்னும் பல ஹதீஸ்ல இருக்கிறது. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பத்ர்ல கலந்துக்கிறலங்கிற காரணம் அந்த ருக்கையாவுடைய அந்த உடல்நிலை சரியில்லாத ஒரு விஷயத்தினால தான். அடுத்ததாக என்னன்னு கேட்டா உம்மு குல்சுமை கல்யாணம் பண்றாங்க, அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. உம்மு குல்சும் விஷயமாக இவருக்கு இவர் மீது ஒரு விமர்சனம் இருக்கிறது. பரவாயில்ல விமர்சனம் பண்ணுவாங்க. என்ன விமர்சனம் பண்ணுவாங்கன்னு கேட்டால் உம்மு குல்சும் இறந்துருவாங்க. இறந்தவுடனே அவங்கள அடக்கம் பண்ண வேண்டி வரும் பொழுது எல்லாம் குழியில் இறங்கணும்ல, குழியில் இறங்கி அதை வாங்கி வைக்கிறதுக்கு வரும்போது ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு கேட்டால், யார் வந்து இன்றைக்கு இரவில் நேற்று இரவில் மனைவியோடு தாம்பத்தியம் நடத்தவில்லையோ, யார் தாம்பத்தியம் நடத்தவில்லையோ அவர் தான் குழியில் இறங்கணும் அப்படின்னு ரசூல்லா சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் உஸ்மான் அங்கே நிற்பார், அவர் இறங்க மாட்டார். இறங்காம யாரு த அபூ தல்ஹா இறங்குவார். தல்ஹா இல்லை அபூ தல்ஹா. அபூ தல்ஹா என்ன செய்வார்னா, நான் வந்து தாம்பத்தியம் நடத்தலைன்னு அவர் இறங்கி அந்த உடம்பை வாங்கி அவர் வந்து குழியில் வைப்பார். குழியில் இறங்கி அந்த உடலை வாங்கி வைக்கிறதுக்கு வந்து யார் இறங்கணும்னு கேட்கும்போது ரசூல்லா என்ன சொல்லுவாங்கன்னா, லம் யுகாரிஃபு லைலா, நேற்று இரவு இல்லறம் நடத்தாதவர் இறங்கட்டும் அப்படிம்பாங்க. அப்போ இதில் என்ன விமர்சனம் வருதுன்னு கேட்டால், இவர் வந்து அந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிற நேரத்தில் கூட ஒரு அடிமை பெண் இருக்கும்ல, அவங்களோட இவர் இல்லறம் நடத்தியிருக்காரு.
உஸ்மான் வந்து அந்த அந்த அடிமை பெண்ணோட ஒரு தாம்பத்தியம் நடத்தியிருக்கிறார். அப்படி நடத்தலை என்று சொன்னால் அவர் இறங்கியிருப்பார்ல. இது பெரிய ஆதாரமாக தேட வேண்டியதில்லை. இந்த சம்பவத்திலேயே இதை ரசூல்லா எதுக்காக இதை சொல்றாங்க? கணவர் தான் உரிய தகுதி படைத்தவர், கணவர் இறங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்குது. நம்ம இந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இது தெரிய போய் தான் இதை கண்டிஷன் ஆக்குறாங்க. எப்படி மனைவியோடு தாம்பத்தியம் பண்ணி பண்ணிட்ட நீ இந்த நேரத்துலையும் உனக்கு தாம்பத்தியம் கேட்குது, அதை சுட்டி காட்டுற மாதிரி தான் இந்த நடவடிக்கை இருக்கிறது. அப்ப யார் வந்து மனைவியோட இல்லறத்தில் ஈடுபடலையோ அவங்க இறங்கி பாடியை வாங்கட்டும்ங்கிறாங்க. அபூ தல்ஹா இறங்கி அந்த பாடியை வாங்கிட்டார். இந்த ஒரு விஷயத்தை இது வந்து புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இதன்படி என்ன செய்வாங்கன்னா இதை வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க. இவர் வந்து ஒரு சீரியஸாக இருக்க போய் தானே இறந்து சீரியஸாக இருந்து இறந்து போகிறாங்க. ஸோ ஆக்சிடென்ட்ல இறந்து போகல, திடீர்னு எதிர்பாராமல் இறந்து போகல, நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்காங்கன்னு கேட்டால் முதல் நாள் நைட்டு அந்த மாதிரி நோயுடைய அறிகுறிகள்லாம் என்ன செய்யும் அவங்களுக்கு இருந்து தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர் எதுக்காக வேண்டிய தாம்பத்தியம் அந்த நேரத்தில் அது ஒரு பெரிய ஃபீலிங் பண்ணாமல் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வகையில் ஒரு விமர்சனம் அவருக்கு இருக்கிறது. அந்த விமர்சனம் சரிதான். அப்படி இருந்தார் என்பதை மறுக்க முடியாது. அப்படி இல்லைன்னா அவர் நினைஞ்சிருப்பார், இறங்கியிருப்பார். அந்த குழியில நான் தான் இருக்கேன்னு இறங்கியிருப்பார். அவர் பக்கம் அவர் நிற்கிறார், அவர் இறங்கலை, இன்னொருத்தர் தான் இறங்குறாருங்கிற உண்மைதான். ஆனால் இதெல்லாம் வந்துக்கிட்டு மௌட்டிக சிந்தனையில் இருந்து பார்க்கும் பொழுதுதான் இது ஒரு குறையாக இருக்கும். மார்க்க சிந்தனைகளை பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஒரு குறையாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து அல்லாஹ் வந்து அப்படிதான் இயற்கையாக படைச்சு இருக்கிறான். நம்ம இன்னொரு சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பிள்ளைய வந்து இறந்து போன பிள்ளைய கூட வந்து கணவனுக்கு சொல்லாமல் அதை பாயில சுற்றி வச்சுப்புட்டு இல்லறத்தை நடத்தி போட்டு அடுத்த நாள் என்ன செய்வாங்க, அதை அதை முடித்த பிறகு சொல்லுவாங்க, பிள்ளை எங்கே என்ன அது அதை தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமேல இவர் சந்தோஷமாக மனைவிட்ட தாம்பத்தியில் ஈடுபடுவார். ஈடுபட்டுன்னு அதன் மூலம் நல்லா குழந்தைய கொடுப்பான். அதை பற்றி ரசூல்லாட்ட வந்து சொல்லும்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா வந்து நல்ல ஒரு குழந்தையை தருவான்னு ரசூல்லா சொல்லுவாங்க. அப்போ என்ன கண்டிக்கலை, புள்ள மூத்தா போயிருக்குமோ உனக்கு தாம்பத்தியம் கேட்குதா? புள்ள மூத்தா போன பிள்ளைய பாயில சுற்றி வச்சுப்புட்டு நீ வந்து உனக்கு தா அப்படியே அந்த பெண்ணிட்ட கேட்கலாம்ல. அந்த ஆண்கிட்ட கேட்காட்டாலும் அந்த பெண்ணு தானே அதை வந்து கணவரோட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த குழந்தை இறந்துட்டாங்க, இன்னைக்கு நம்ம தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதன் மூலமாக நம்ம ஒரு குழந்தை கிடக்கும், இவருக்கு கவலைப்படுவார், இப்போ சொல்ல வேணாம் பிறகு சொல்லுவோம்னு நினைச்சாங்க. இல்லை ரமணா ஈடுபடுத்தி முடிச்சுட்டு அவருடைய கணவருக்கு செய்தியை சொல்கிறாங்க, இஸ்தராகன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய குழந்தைகளை கொடுத்தான்னு வருது. இது ரசூல்லாவுக்கு தெரிஞ்ச பிறகு இதை கண்டிக்கவே இல்லை. கண்டிக்கத்தக்க ஒரு செயலாக இருந்தால் கண்டிச்சிருப்பாங்கல்ல. அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அவர் மனைவிட்ட சேரக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கூட அவருக்கு உணர்ச்சி வரலாம். அவருக்கு உடம்பு சரியில்லைங்கிற ஒரு விஷயம் வேறு, அது அவருக்கு மட்டும்தான் அது உணர்வு வரே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா தேவையானதை கொடுப்பாங்க, அவங்க தூங்க போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் இருப்பாங்க, ஃபீலிங் வரும். பல கா அந்த உணர்வு வருவதற்கு பல பல காரணங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து மனைவிக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக வேண்டி, ஒரு மனைவிக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு மனைவிட்ட போய் சுகமாக இருக்கிறது, அல்ல தாயாருக்கே உடம்பு சரியில்லை சீரியஸாக இருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சுட்டு அன்னைக்கு ராத்திரி ஒரு குற்றமா?
மார்க் அடிப்படையில் இது எப்படி இது அவர் செஞ்சாருங்கிறது சரிதான், அவர் செஞ்சாருங்கிறது வந்து ஒரு விஷயம் இருந்தாலும் இஸ்லாமிய பார்வையில் இது எப்படி நீங்கள் குறை சொல்லுவீங்க? அப்படி ஒன்று சட்டம் கிடையாது இஸ்லாத்தில். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டால் நீங்கள் தாம்பத்தியத்தில் அப்படி ஏதாவது குரானில் இருக்குதா, அப்படி ஹதீஸில் இருக்குதா? அப்படி ஏதாவது சட்டம் இருந்தால் சரி, சட்டம் இல்லாட்டி இப்படி குற்றமாகும், அது எல்லாருக்கும் வரும், அது அது யாரும் சொல்ல முடியாது. அதனால இந்த ஒன்றை தான் அவர் மீது ஒரு குறையாக சொல்லுவாங்க. அது வந்து இந்த மார்க்கறிவு இல்லாத ஒரு பார்வையில், சமூக பார்வையில் பார்க்கும்போது நமக்கு தப்பு மாதிரி தெரியும், இந்த இப்போ இந்த நேரத்தில் போய் இப்படி செஞ்சாருன்னு தெரியும். அது வந்து இப்படி சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லுவீங்களே தவிர உங்களுக்கு நீங்கள் ஒரு இளமையான ஆளாக இருந்து உங்களுக்கு அப்படி நிலைமையாக இருந்தால் நீங்களும் செஞ்சிருவீங்க. எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம்தான். அல்லாஹ் தடுக்காத ஒன்றை, ஹராமாக்காத ஒன்றை நம்ம வந்து ஹராமாக்கக்கூடாது. ஹராமை போல என்ன செய்யக்கூடாது, நம்ம விமர்சனமும் பண்ணக்கூடாது. அது ஒரு விஷயமாச்சா. அந்த உஸ்மான் ரலியல்லாஹு இந்த கபர் விஷயத்தை சொல்லும் பொழுது இதுலேருந்து சில மதுஹபுல என்ன செய்கிறாங்கன்ற, மதுஹபுல மட்டும் இல்லை சலபுகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒருத்தர் ஜனாசாவை இறக்குற ஒரு ஆள் தாம்பத்தில் ஈடுபட்டிருக்க கூடாது அப்படின்னு சட்டம் எடுக்கிறாங்க. அதுக்கு உள்ள சட்டம் இல்லை இது. இது இவரை சுட்டி காட்டுறதுக்குள்ளதானே தவிர, ஒருத்தர் கபூரில் இறங்குறதா இருந்தால் அவர் முதல் நாள் நைட்டுக்கு அவருக்கு இல்லறத்தில் ஈடுபட்டிருக்க கூடாதுங்கிற மாதிரி உள்ள விஷயம் கிடையாது. அது ஹலாலா, அதுக்கு சட்டம் எடுக்கக்கூடாது. அது இவர் நோக்கத்துக்கு செஞ்சாங்கன்னு நல்லா தெரியுது, எதுக்கு இதை சொன்னாங்கன்னு தெரியறதுனால அவரை அவர் செஞ்சதில் ஒரு சின்ன ஒரு அதிருப்தி ரசூல்லா தகப்பன் அதிருப்தி அதிருப்தி இருக்கும்ல, தகப்பன்கிற முறையில் ரசூல்லாவுக்கு ஒரு அதி அதிருப்தி இருந்துச்சே தவிர மார்க்கத்தில் அவர் குற்றவாளிங்கிற கணக்கில் கிடையாது. இதை நம்ம விளைவிக்கணும். அடுத்ததாக என்னன்னு கேட்டால், இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டால் இவர்கிட்ட சில குறைகள் சொல்லுவாங்க. அந்த குறை என்னன்னு கேட்டால், இவர் வந்து போர்க்களத்தில் ரத்தம் சிந்தவே இல்லை. ரத்த போர்க்களத்தில் செய்யும்போது யுத்தம் செஞ்சால் வெட்டு கத்துலாம் வரும்ல, அப்படி எந்த இடத்துலையும் வெட்டு வாங்கினார் குத்து வாங்கினாருங்கிற மாதிரிலாம் இல்லை. போர்க்களத்தில் இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் நின்று அது சில பேருக்கு வராது. சில பேருக்கு வந்து ஆயுதத்தை நல்லா கையாளுவாங்க, சில பேருக்கு ஆயுதத்தை கையாள முடியாது, கடமைக்கு போவாங்க. நம்மளும் அதில் ஒரு ஆளாக இருக்கணுங்கிறதுக்காக போவாங்க. அவர் ரத்தமே ரத்தத்தை சேர்த்து மொத்தமாக சிந்திட்டாரு. அப்போ போ பல போர்க்களத்தை செய்கிற ரத்தத்தையும் சேர்த்து நெஞ்சிட்டாரு, மொத்தமாக உயிரே கொடுத்து விட்டார். அவர் ரத்தம் சிந்தலைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி போருக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா ஒரு மல்யுத்தம் ஒன்று போடுவாங்க. போர் போருக்கு முன்னாடி உங்களில் ஒரு ஆள் வா, எங்களில் ஒரு ஆள் வாங்கன்னு அப்படி தான் போர ஆரம்பிப்பாங்க. அப்படி எல்லாரும் சகாபி நான் வர்றேன் நீ வரேன்னு போவாங்க. அவங்களிருந்து ஒரு ஆள் வருவாங்க. அதில் ஜெயிச்ச பிறகு தான் மறுபடியும் யுத்தமே ஆரம்பிக்கும். அதில் ஒரு காலத்துலையும் இவர் ஒரு ஆளை போனது கிடையாது. அது ஒரு குறையாக சொல்லுவாங்க. அதில் என்னென்ன இப்ப எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? அதை தன்மையை பல பேர் இந்த போராட்டத்தில் வரக்கூடிய ஆளுங்க சில பேர் என்ன செய்வாங்க, நல்லா கோஷம் போடுவாங்க. சில பேர் நம்பருக்கு வந்து நின்று இப்படி இப்படி வாய் வாய் அசைப்பாங்க. பல பேர் இருக்கா இல்லையா, கடைசி வருஷத்தில் நின்றுக்குருவாங்க. இதில் பல அந்த உணர்வு கரெக்டாக இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு என்ன ஏழுமோ அதை செய்யணும். கத்த முடிஞ்சவங்க கத்துவாங்க, கையை காலை ஒசத்துறவங்க ஒசத்திட்டு கத்துவாங்க, கொடியை பிடிக்கிறோம் கொடியை பேனர் பிடிக்கிறோம் பிடிப்பாங்க. சும்மா நம்மளும் ஒரு நம்பரில் இருந்துக்கிறோமேங்கிறவங்க கடைசி வருஷம் நிற்பாங்க. அதை நம்ம குறை சொல்லக்கூடாது, அவங்க சக்தி உட்பட்டு தான் எதையும் செய்ய முடியும். அதனால இதை ஒரு குறையாக சொல்வார்கள். இதுக்கு உண்மை, அவர் அது மாதிரி செய்யலைங்கிறது உண்மை. அது குறை சொல்கிற உண்மையெல்லாம் கிடையாது, குறை சொல்கிற ஒரு செயல்லாம் கிடையாது. அதே மாதிரி வந்து எந்த ஒரு படைக்கும் இவர் ரசூல்லா தளபதியை நியமிக்கலை. அதில் என்ன விளங்குது, அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இல்லைன்னு வழங்குமே தவிர ரசூல்லா நியமிச்சிருப்பாங்கல்ல, இவர் இவருக்கே தெரியாது, படம் நடத்த தெரியாது இவருக்கு, இவரை போய் எப்படி நம்ம அனுப்புறதுன்னு நினைச்சு ரசூல்லா அனுப்பலை தான். ரசூல்லா எந்த ஒரு த படைக்கும் பிரிவுக்கும் ஒரு தலைவர் அனுப்பலை. இந்த குறையெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மனித இயல்புங்கிற வகையில் உள்ள ஒரு குறை. இந்த குறையெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்திருக்கிறார். சரியா? அது போக இவருடைய வரலாறுல வந்து உஹது போர் பையத்தெல்லாம் முடிஞ்சிருச்சா, இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. என்னன்னு கேட்டால் ரசூல்லாவுடைய காலத்தில் வந்து ஆயிஷா நாயகி சொன்னாங்க மூணாவது இடம் அபூ உபைதாவுக்குன்னு சொன்னாங்களா? ஆனால் ப சில சகாபாக்கள் வந்து மூணாவது இடம் இவருக்கு தான் இருந்துச்சுங்கிறாங்க அவங்க பார்வையில். இது அவங்களுடைய ரசூல்லா வகையில் சொன்னது கிடையாது. ஆயிஷானா என்ன செய்கிறாங்கன்னா அபுபக்கர் உமருக்கு அப்புறம் யாரை ஜனாதிபதி ஆக்கியிருப்பாங்கன்னு கேட்கும்போது அபு உபைதாண்டு ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. அவங்க கணிச்ச வகையில் ரசூல்லா அபுபக்கர் அபு உபைதாண்டு ஒரு கணிப்பு கணிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஏற்றவாறு தான் அபுபக்கர் உமருடைய நடத்தைகளும் இருந்துச்சு. ஆனால் இப்னு உமர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரசூல்லாவுடைய காலத்தில் லா நாதில் பி அபி பக்ரின் அக அகதன், அபுபக்கருக்கு சமமாக நாங்கள் யாரையும் கருத மாட்டோம் ரசூல்லாவுடைய காலத்தில். சும்மா உமர், அப்புறம் உமருக்கு சமமாக யாரையும் கருத மாட்டோம். சும்மா உஸ்மான், பிறகு உஸ்மானுக்கு சமமாக யாரையும் ரசூல்லா காலத்தில் உஸ்மானுக்கு சமமாக கருத மாட்டோங்கிறார். அவர் கருதி இருக்கிறார், என்ன செஞ்சிருக்காரு, அபுபக்கர் உமர் உஸ்மான் என்று மூன்றாம் இடத்தில் வைத்தும் பார்க்கப்பட்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் வைத்து அபு உபைதாவும் பார்க்கப்பட்டிருக்கிறார். அது ரசூல்லாவுடைய மனைவி அபுபக்கர் அவங்களுடைய பார்வையில். இதெல்லாம் வந்து இவங்களை கணிக்கிறது. இது வந்து ரசூல்லா எனக்கு அடுத்து மூணாவது உஸ்மான் சொல்லலை, இவர் கணிக்கிறார். பார்க்கும்போது எல்லா எல்லா மக்களும் என்ன செய்கிறாங்க, ரசூல்லா அபூபக்கர் உஸ்மான் உஸ்மான் முக்கியமான ஆள் அப்படிங்கிற வகையில் இருந்திருக்கிறார் என்பது புகாரில் மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸில் இருக்கிறது. இன்னும் உஸ்மான் ரலியல்லாஹுடைய வர வரலாறுகளை இன்ஷா அல்லாஹ் எப்போ பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ், அது நான் ஏழாம் தேதி ஏழு அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ், ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஏழாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதியிலேருந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இரண்டு இரு மணி இரண்டு மணி நேரங்கள் இந்த வரலாறு என்ன செய்யும் உங்களுக்கு லைவ்ல வரும். அதை பார்த்துக்கிறோங்க, டிவியில் வராது. அஸ்ஸலாமு அலைக்கும்.